வணக்கம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பும், அகில இந்திய அளவில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்ற கணிப்பில் எமது கடையர் தொலைக்காட்சி நடத்திய தமிழகத்தில் அறுபத்தி ரெண்டு மாவட்டங்களில் பொதுமக்களிடம் கருத்து கேட்ட கணிப்பில் பொதுமக்கள் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பை நாங்கள் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கடையர் தொலைக்காட்சியின் மூலமாக சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று நாங்கள் பதிவு செய்தோம். அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கூட்டணி சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லோக்சபா தேர்தலுக்கான எந்த கட்சி தமிழகத்தில் வெற்றி பெறும் என்பது குறித்து அறுபத்தி ரெண்டு மாவட்டங்களில் எமது கடையர் தொலைக்காட்சி செய்தி நிபுணர்கள் அங்கு மக்களிடம் நேரடியாக சென்று கருத்து கணிப்புகளை கேட்டு எத்தனை சதவீத மக்கள் எந்தெந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது குறித்து அவர்கள் நடத்திய ஆய்வு அடிப்படையில் நாங்கள் தற்பொழுது எந்த கட்சி வெற்றி பெறும் என்ற துல்லியமான ஒரு ஒரு கணிப்பை நாங்கள் பதிவு செய்கிறோம். இது எந்த கட்சி என்னென்ன கேள்விகள், எந்தெந்த கட்சி என்னென்ன மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறது என்ற கேள்விகளை நாங்கள் பொதுமக்களிடம் நாங்கள் கேட்டபொழுது அவர்கள் கொடுத்த பதில்கள் பற்றி நாம் ப தற்பொழுது பார்ப்போம். தமிழகத்தில் மட்டும் ஆறு புள்ளி மூணு கோடி வாக்காளர்கள் இருக்கிறார்கள். புதுவையை சேர்த்து ஆறரை கோடி மக்கள் வரக்கூடிய லோக்சபா தேர்தலில் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். தற்பொழுது இந்த திமுக திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக கூட்டணியில் இடதுசாரி கட்சிகளும், அதாவது விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக போன்ற கட்சிகளும் திமுக கூட்டணியில் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக கூட்டணியாக இருந்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்து அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது நடந்த லோக்சபா தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் இருந்தனவோ அந்தந்த கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இல்லை. அந்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த புதிய தமிழகமும் தேமுதிகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சட்டமன்ற தொகுதியில் கூட்டணியில் இல்லாத பட்சத்தில் அதிமுக மூணு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது.
திமுக மூணு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை சந்தித்தது. இவர்களுடைய திமுகவினுடைய வெற்றி ச வாக்கு சதவீதம் என்பது மூன்று சதவீதம் தான். அன்றைய கா அன்றைய காலகட்டத்தில் நாம் தமிழர் என்ற ஒரு இயக்கம் வாக்கு சதவீதத்தை பிரித்து திமுக வெற்றி பெறுவதற்கு துணை நின்ற இயக்கமாக மாறியது. வாக்கு சதவீதத்தை பிரித்து வாக்கு வாக்கு சதவீதத்தை பிரித்ததனால் திமுகவினுடைய வெற்றி அங்கு உறுதி உறுதியாகினது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாம் தமிழர் வாக்கு வாக்குப்பிரிவு சதவீதம் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு உறுதியாக இருந்தது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழருடைய வாக்கு சதவீத பிரிவு என்பது அதிமுகவுக்கு வெற்றிக்கான பாதை என்று பல பொதுமக்கள் நமக்கு இந்த நாம் நடத்திய ஆய்வின் அடிப்படையில் நமக்கு கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். அதே போன்று இன்னும் சில கேள்விகளை நாங்கள் மக்களிடம் நாங்கள் கேட்டோம். அது என்ன கேள்வி என்றால், தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரான பிரதான எதிர்க்கட்சி எந்த கட்சி செயல்படுகிறது என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் என்ன பதில் கூறுகிறார்கள் என்று சொன்னால், தமிழகத்தில் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், பட்டியலின சமுதாய மக்கள், தமிழ் சமுதாயம் தொடர் படுகொலையின் பொழுது நாம் தமிழர் என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசியம் பேசக்கூடிய இயக்கங்களும் சரி, கம்யூனிசியம் பேசக்கூடிய இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இயக்கம் என்று சொல்லக்கூடிய திராவிட கட்சிகளாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டத்தில் தொடர்ந்து பட்டியலின மக்கள் தாக்கப்படும் பொழுது அது குறித்து எந்த ஒரு கட்சியும் அதற்குண்டான நீதிக்காக சம சம நீதிக்காகவோ அதற்குண்டான அதற்கான உரிமைக்காக குரல் கொடுக்காத கட்சிகளை மக்கள் புறந்தள்ளியிருக்கிறார்கள் இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். அதே நேரத்தில் மிக்ஜாம் புயலின் காரணமாக சென்னையில் பல மக்கள் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொழுது ஆளுங்கட்சியினுடைய அதனுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது என்று நாம் கேட்ட பொழுது, பல மக்கள் குடிக்கிறதுக்கு குடிநீர் சுகா சுத்தமான குடிநீர் வரவில்லை, மின்சாரம் வரவில்லை, வெள்ள பேரிடர் காலத்தில் உதவுவதற்கு ஆளுங்கட்சியிலிருந்து எந்த ஒரு தரப்பினரும் வந்து எங்களுக்கு உதவி செய்யவில்லை என்று பொதுமக்கள் அங்கு சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் தென் மாவட்டத்தில் கடும் வெள்ளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருந திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் நாம் கேட்ட பொழுது அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று ஆளுங்கட்சியினர்கள் அங்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ சரியான உதவவில்லை என்று பல மக்கள் நமக்கு கூறுகிறார்கள். ஆனால் அந்த நான்கு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் களத்தில் சென்று அவர்களுக்கு உதவி செய்தார் என்று அங்கு மக்கள், அந்த மாவட்ட மக்கள் நமக்கு பதிவு செய்கிறார்கள். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரர்களுடைய வாக்குகள் அது அதிகமாக வாங்கியிருக்கிறார் தென் மாவட்டத்தில். ஆனால் மழை வெள்ளத்தின் பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறவில்லை, அவர்களுக்கு வேண்டிய வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்று மக்கள் நமக்கு கூறி வருகிறார்கள். அதே நேரத்தில் தொடர்ந்து அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் படுகொலை செய்யப்படும் பொழுது அது குறித்து பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கவில்லை என்று தென் மாவட்ட மக்கள் சொல்லுகிறார்கள். அதன் அதன் அடுத்து பாரதிய ஜனதா கட்சி என் மண் என் மக்கள் என்று யாத்திரை மேற்கொண்டதன் இதுவும் என் மக் என் மண் என் மக்கள் யாத்திரையில் பங்கு கொண்ட தேவேந்திரர்களும், அதேபோல் மது ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்து புதிய தமிழகம் மாநாடுகளையும் பேரணிகளையும் நடத்தின இரண்டு கட்ட பார்வைகளை நாம் பார்க்கும் பொழுது மது ஒழிப்பே பிரதான எதிர்க்கட்சியாக இருந்து புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் திமுகவுக்கு பலத்த எதிர்ப்புகளை இன்று வரை கொடுத்து வருகிறது. அதே நேரத்தில் என் மண் என் மக்கள் என்று தினமும் ஒரு கேள்வி, இரண்டு கேள்வி, மூன்று கேள்வி என்று தொடர்ந்து சொன்னாலும் தமிழகத்தில் குறிப்பாக மது ஒழிப்புக்கான போராட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி இன்று வரை எடுக்கவில்லை என்று மக்கள் நிறைய பேர் சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் இடி தமிழகத்தில் வந்து திமுக மற்றும் ஆளுங்கட்சிகளுக்கு அதிகமாக இடிகள் இடி அதிகாரிகள் மீது அச்சுறுத்தப்படுவதாக சில பேர் அங்கே சொல்லும் பொழுது, சேலம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அப்பாவி தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு பாரதிய அந்த சேலத்து மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கும் தூண்டுதலின் அடிப்படையில் இடி வருமான இடி அதிகாரிகள் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பினதும் அந்த நோட்டீஸை மறுபடியும் பின்வாங்கினதையும் ப பற்றி நாம் சேலத்தில் நாம் ஆய்வு நடத்தியிருக்கிறோம். எப்படி இடி ஒரு அப்பாவி தொழிலாளருக்கு எப்படி இடி அனுப்பினார்கள் என்பது குறித்து புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய முன்னெடுப்பின் போராட்டத்தின் அடி தொடர்ச்சியாக சேலத்தில் அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் உடைய பாரதிய ஜனதா கட்சிக்கும் புதிய தமிழகத்திற்கும் உள்ள கருத்து முரண்பாடுகளில் அங்கு பாதிக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பக்கபலமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இல்லை என்று அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் சொல்லி வருகிறார்கள். அதே நேரத்தில் தமிழகத்தில் இந்து இந்துக்களை ஒருங்கிணைத்து இந்துக்கள் பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு மாநாடு நடத்தி புதிய தமிழகம் தலைவர் இந்துக்களினுடைய மக்களாகவும் அங்கே செயல்பட்டு வருகிறார். ஆக இவர் மட்டுமல்ல, எஸ் வி சேகர் அவர்களும் கூட இந்துக்களினுடைய ஒற்றுமை குறித்து மாநாடு குறித்து அவர் இருக்கிறார். அதே போ அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து பயணித்திருந்த நடிகை காயத்ரி ரகுராம் அவர்கள் கூட பாரதிய ஜனதா கட்சியுடைய போக்கு சரியில்லை என்று சொல்லி தற்பொழுது அங்கிருந்து பிரிந்து வந்திருக்கிறார். ஆக என் மண் என் மக்கள் என்று ஒரு சொல்லுவதும் சொல்லுவதும் ஒரு பேச்சாக இருக்கிறது. ஆனால் அங்கே இடி என்று ஒன்று சொல்லி ஒரு கூலி விவசாயி அங்கு விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு இல்லாத கஷ்டப்படுகின்ற ஒருவருக்கு அங்கே இடி எப்படி அனுப்பப்பட்டது, இடி மூலம் எப்படி அங்கு அவருக்கு தகவல் அனுப்பப்பட்டது, அவருக்கு மட்டும் எப்படி ஆஜராகும்படி என்ற ஒரு குறித்து சேலத்தில் இடி பின்வாங்கினது குறித்தும் பொதுமக்களுடைய உடைய இடி இடி அதிகாரிகள் குறித்து ஒரு சந்தேகமும் இருக்கிறது. ஆகையினால் திமுகவினுடைய எதிர்க்கட்சியாக, பிரதான எதிர்க்கட்சியாக தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்தான் இருக்கிறார். ஆகையால் தென் மாவட்டம் மட்டுமல்ல, திருவாரூர், நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டங்களில் முதல் கொண்டு தென் க தூத்துக்குடி வரையும் புதிய தமிழகம் தலைவர் அவர்களுக்கு அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையான மக்கள் ஆதரவு கர கரம் நீட்டிருக்கிறார்கள். அந்த அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மக்கள் மாறியிருக்கிறார்கள். மற்ற சமுதாயங்கள், அதே மாதிரி நாடார் சமுதாய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கோனார் சமுதாயமாக இருந்தாலும் சரி, யாதவர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, கள்ளர் மறவர் அகமுடையார் சமுதாயங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து சமுதாயங்களும் தற்பொழுது புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஆதரவு குரலாக வந்திருக்கிறார் என்பது கூடுதல் சிறப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒடுக்கப்பட்ட பட்டியலின சமூக மாணவர்கள் தாக்கப்பட்ட பொழுதும் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அங்கே சென்று அவர்களுக்கு ஆதரவு குரல் குரல் நீட்டினார். அதே நேரத்தில் மற்ற மற்ற எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சமுதாயத்தினர் பாதிக்கப்பட்டாலும் முதல் குரலாக தென் தமிழகம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் முன்னின்று நடத்தி வருகிறார். அதே நேரத்தில் மது ஒழிப்பு பிரச்சாரத்தை முன்னின்று தமிழகத்திற்கு செந்தில் பாலாஜி மீது ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் வரையும் லஞ்சம், ஒரு ஒரு கோடி லட்சம் ஒரு கோடி ஒரு கோடி லட்சம் வரை மது ஒழிப்பில் லஞ்சம் இருக்கிறது என்று ஆளுநரிடம் க மனு கொடுத்து தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருந்து செயல்படுகிறார் என்பது குறித்து அனைத்து சமுதாய மக்களும் தென் குறிப்பாக தென் மாவட்டம் முதல் கொண்டு அதே நேரத்தில் டெல்டா மாவட்டம் இருக்கக்கூடிய மக்களும் அதை புரிந்து உணர்ந்திருக்கிறார்கள். ஆகையினால் அறுபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மையான வாக்குகள் புதிய தமிழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் த பாரதிய ஜனதா கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆதரவாக இருந்தவர்கள் தொடர் தேவேந்திரர்கள் படுகொலையின் காரணமாக அது குறித்து எந்த ஒரு முன் முன்னெடுப்பும் நடத்தாதது குறித்து இந்த நரேந்திரன் தேவேந்திரன் என்று சொ சொன்ன மோடி அவர்கள் தேவேந்திரர்கள் பாதிக்கப்படும் பொழுது, ஒரு தேவேந்திரர் பாதிக்கப்படும் பொழுது சும்மா கொலை செய்கிறோம் என்று அவர்கள் குற்றம் ச அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிற பொழுது அதற்கு உண்டான நடவடிக்கை குறித்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இதுவரை எந்த ஒரு ப செயலும் செய்யவில்லை என்று அந்த மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி எதுவும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் அவர்கள் விரும்பக்கூடிய பட்டியல் வெளியேற்றம் குறித்து இதுவரை எந்த ஒரு முயற்சியும் பாரதிய ஜனதா கட்சி இதுவரையும் செய்யவில்லை என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள். ஆகையினால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி எந்த கூட்டணியில் இருக்கிறார் என்பது.